அண்ணன் ராசா அண்ணன், அதுக்கு 10 வயசு இருக்கும், எனக்கு ஒரு 7-8 இருக்கும். இங்கே விளையாண்டுக்கிட்டு தெரிஞ்சோம். அப்போ நான் லோகிதாசம் போட்டிருக்கேன், இங்கெல்லாம் விளையாண்டுக்கிட்டு தெரிஞ்சோம். இப்போ இந்த மேடையில் நான் வந்ததுக்கு வர காரணமாக இருந்தது அண்ணன் ராசா அண்ணன் தான். அவருக்கு நன்றியை சேர்த்துக் கொள்கிறேன். இந்த கட்டையில போயிடும் கருப்பாம வாடாடே.
சக்கரவள்ளி கிழங்கு,
சக்கரவள்ளி கிழங்கு சமந்தது எப்படி?
சக்கரவள்ளி கிழங்கு சமையது எப்படி? ஒட்டகத்தை கட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ, பட்ட பட்ட ஒட்டுக்காரி
ஒட்டகத்தை கட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ, வட்ட வட்ட புட்டுக்காரி,
கட்டி தனிதா கப்பக்கரிதா நீ தனிதா அதிகமா பட்ட பட்ட ஒட்டுக்காரி.
வட்ட வட்ட புட்டுக்காரி.
இடுப்பு அடிக்கடி துடிக்குதா, லவுக்கு அடிக்கடி வெடிக்குதா,
இடுப்பு அடிக்கடி துடிக்குதா, ரவுக்கு அடிக்கடி வெடிக்குதா.
இடுப்பு அடிக்கடி துடிக்குதா, லவுக்கு அடிக்கடி வெடிக்குதா, துடிக்குதா வெடிக்குதா வெடிக்குதா துடிக்குதா துடிக்குதா வெடிக்குதா. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சு உண்ணாமலை,
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சு உண்ணாமலை.
நெஞ்சிலே வாழைப்பு கொண்டையில் தாளம்பு கூடையில் என்னப்பு குஷ்பு.
அடடடடா, எப்பேற்பட்ட பாட்டுக்காரா இருக்கீங்க.
எப்பேற்பட்ட பாட்டுக்கிறேன் சங்கீதமையா.
என்னம்மா உங்களை தாங்க நான் கச்சேரிக்கு நாளைக்கு புக் பண்ண இருக்கேன்.
மதுரையிலேயே பெரிய சங்கீத வித்வான நான் தான்.
அப்படியா?
இப்படி சங்கீதம் பாடுறாரே நினைச்சு என்னை பாம்பே கூட்டிட்டு போயிட்டாங்க.
எதுக்கு ஆபரேஷன் பண்ணவா?
அது உனக்கு பண்ணலாம்டா, கச்சேரி பண்றதுக்காக.
சரி
இங்கிருந்து மதுரையில போய் பாம்பேல போய் அன்னை மீனாட்சியை பத்தி பாடுவோம், மதுரை மீனாட்சியை பத்தி பாடுவோம் அப்படின்னு கச்சேரியை முத முத ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சா எப்படி பாடினேன்?
சரி, எப்படி?
சங்கம் முழங்கும் திரும் மதுரை நகர் வளரும் எங்கிதம் பொங்க வரும் எழில் திரு மீனாட்சி சங்கம்.
அவ்வளவுதான். கல்லை கொண்டு எறிகிறான், செருப்பை கொண்டு எறிகிறான், தக்காளியை கொண்டு எறிகிறான்.
ஆஹா, ஆமா,
அட பாவிகளா, நான் என்ன பாடினேன்? மதுரை மீனாட்சியை பத்தி தான் நான் பாடினேன். டாய், எவ்வளவு பணம் செலவழிச்சு மதுரையிலிருந்து பாம்பேக்கு ஒன்று கூட்டி வந்திருக்கோம்.
அதானே.
எங்க பாம்பையை பத்தி பாடாம உன்னை யாரா மதுரையை பத்தி பாட சொன்னா அப்படின்னா அரிசி விட்டே பார்க்கணும்.
சரி, எப்படி?
நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே,
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே.
உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஏ பாம்பே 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 பாம்பே, ஆடு பாம்பே ஆடு பாம்பே. குத்திட்டான்.
ஆஹா,
வெறும் 500 ரூபா தாளும் 1000 ரூபா தாளுமா குத்திட்டான்.
அப்படி சொல்லுங்க, பாம்பே பாம்பேன்னு ஒண்ணு.
அம்மா சமாளிக்கணுமா இல்லையா? எதிரி சமாளிக்க வேணும். அம்மா ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமா,
ஆமா, இந்த கண்டாங்கி வட்டி பற்றி சொல்ல போனால் சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பதாக எனது அருமை அண்ணன் உசலை தந்த ஒப்பற்ற கலைஞர், நாடக பாரம்பரியம் எம் முத்தப்பா அவர்கள் என்னை 40 வருஷத்துக்கு முன்னாடி கூட்டி வந்தார். அப்பெல்லாம் பக்கம் எல்லாம் என்ன வரதராஜன், கல்லுமடை சின்னசாமி, மரக்காத்தூர் சீனி வாங்கி பாடுறதுக்கு அப்படியெல்லாம் இல்லை. இப்போ ஆள் அப்படி ஆள் இல்லை. அப்படி இருந்தால் அப்படி கண்டாங்கி வெட்டியே கிடு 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 நடுங்க அந்த ரசனை அப்படி இருந்துச்சு. அவர் முத்தப்பன் சொன்னா தெரியாது, மந்தக்காலன் சொன்னா தான் தெரியும். ஆரம்ப காலத்தில் இந்த புனித பூமியிலே அவர் ஆரம்பித்த காலத்திலேருந்து எல்லா செல்வமும் நலமோடு அந்த குடும்பம் நல்லா இருக்குது. அவருடைய வாரிசாக அன்பு தம்பி எம் எம் ராசா அவர்கள் மதுரை சங்கத்தில் இருக்கிற அவங்களிலேயே வருஷத்துக்கு ஒரு 500 நாடகம், 500 நாடகம் பேசக்கூடிய ஒரு தம்பினா எம் எம் ராசா அவர்கள். ஆனால் 500 கிராமம் இருந்தாலும் அவர் மனசுல குடும்பத்திலையும் ஒரு மறக்காத ஒரு ஊர் அப்படின்னா கண்டாங்கிப்பட்டி மாநகர். அவர் அமைப்பாளர் வந்திருக்கிறார். அவருக்கு நன்றியும் தெரிவித்துக் கொண்டு நான் எப்பொழுதும் பாடக்கூடிய பாடல் அதை நீங்கள் கண்டிப்பாக பாடணும் அப்படின்னு அன்பு கட்டளை. அந்த ஒரு பாடலை பாடி பாடுறேன் ஒரு பாடலை பாடிவிட்டு கதைக்கு வரேன். கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. நான் ஒரு விகடகவி, இன்று நான் ஒரு கதை சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு.
அது உயர்ந்தது ஆலமரம். ஆலமரத்திலே அந்த அற்புத வனத்திலே ஆண்கிளி இரண்டொன்று பெண்கிளி இரண்டொன்று அங்கேயும் ஆசை உண்டு. அதில் ஒரு பெண்கிளி அதனிடம் ஆண்கிளி இரண்டுக்கும் மயக்கம் உண்டு. கடவுள் அமைத்து வைத்த மேடையில்
இழைக்கும் கல்யாண மாலை.
கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண
மேளங்கள் கொண்டாட்டம் கேட்குதம்மா.
ஆசை விமானத்தில் ஆனந்த வேகத்தில் சீர்கொண்டு வந்ததம்மா.
Singapore Indian Airlines 123.
மொழி மங்கையர் யாழிசை மீட்டிட ஊர்கோலம் போனதம்மா. சிங்கார காலோடு சங்கீத தந்தை சந்தோஷம் பாடிதம்மா. கடவுள் அமைத்து
மேடை இழைக்கும் கல்யாண மாலை.
பாம் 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 பாம். கன்றோடு பசு வந்து கல்யாண பெண் பார்த்து வாழ்த்தொன்று கூறுதம்மா. கால்வீட்டு பிள்ளைகள் போல் வந்து முயல்கள் ஆங்கிலம் பாடிதம்மா. பண்பான வேதத்தை கொண்டாடும் ஆண்கள் மந்திரம் போதிதம்மா.
மாங்கல்யம் தந்து நானே நவஜீவன கேதுனா சந்திரே வத்தகே மகதேங்கா மாங்கா மசாலா சுண்டல்.
பல்லாக்கு தூக்கிடும் பரிவட்ட யானை பல்லாண்டு பாடிதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை
மேடை இழக்கும் கல்யாண மாலை.
ஒரு கிளி கை சேர்ந்து ஒரு கிளி கை கோர்த்து உறவுக்குள் நுழைந்ததம்மா. உல்லாச வாழ்க்கையை உறவுக்கு கொடுத்திட்ட ஒரு கிளி ஒதுங்கிதம்மா.
அப்பாவி ஆண்களை தப்பாக நினைத்தது எப்போதும் புரிந்ததம்மா. அது எப்போதும் கிளியல்ல கிணற்று தவளைதான் எப்போது தெரிந்ததம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஆஹா ஓ லா லா லா. நன்றி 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 நன்றி. அசோக் அவர்கள் இப்பாடலை பாராட்டி ரூபாய் 100 அன்பளிப்பாக அளித்து நல்லாசி வழங்கியிருக்கின்றார்கள்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, இங்கே பாடி இருப்பவர் எனது தகப்பனார், முன்னாள் தமிழ்நாடு நாடக சங்கத்துடைய தலைவர். அவர் எழுதிய எழுத்து நேற்று உங்க ஊருக்கு வந்தல்ல, எனக்கு இந்த 5000 ரூபாய் நண்பர் இது என்ன பென்ஷன் சம்பளம் வந்துருச்சு இன்னைக்கு 3 மணிக்கு. இதுதான் அந்த தெய்வம் தெய்வம் தெய்வம். அடுத்த ஆண்டு நான் உங்களுக்கு ஃப்ரீயா கூட வரேன். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் எனது தகப்பனார் எம் ராஜா அவர்கள்.
சேதுபாண்டி அவர்கள் இருப்ப இருப்ப இருப்ப
எனது தகப்பனார் அவர்களுக்கு எனது குடும்பத்தின் சார்பாக 100 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றேன்.
நன்றி.
சந்தைக்கு போன ஆத்தாவையும் காசு விட ஆறுமுகம்.
தாம் ஏறுடா. சேதுபாண்டி அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்கள். தமிழரசன் அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பு அளித்திருக்கின்றார்கள். பழனியப்பன் அவர்கள் 50 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கின்றார்கள். கர்ணன் அவர்கள் 50 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்கள். ஏராளமான பரிசுகளை எனக்கு தாராளமாக வழங்கி அந்த மந்தகால புண்ணியத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசி கூறிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும்.
சிவகங்கை ஸ்ரீராம் ஹோட்டல் குமார் அண்ணா அவர்கள் இந்த பாடலை பாராட்டி 50 ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்கா. நன்றி நன்றி நன்றி.
முத்து அவர்கள் 50 ரூபாய் அன்பளிப்பாக அளித்து நல்லாசி வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிராமத்தின் சார்பாக விசாமத்திரராக நடிப்பவர்களுக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது.
கிராம பொதுமக்களுக்கும் சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வணக்கம்.
பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டிய மதிப்பும் மரியாதைக்குரிய கண்டாங்கிப்பட்டி கிராமத்தவர்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் வாலிப நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன ரொம்ப
பாப்பா கிழிஞ்ச வாயா.
என்னடா
ஏ சூத்தரிச்சு மனே, நோக்கெல்லாம் அறிவு இருக்குதோ இல்லையோ? பெரியவாள்லாம் வந்துட்டுமோ இல்லையோ?
என்ன சொல்றேன்? சூத்தடிச்ச மகனா? சூத்தடிச்ச மகனா?
நாங்களாம் பிராமண
பிராமணர். ஆமா,
பெரியவாளோ இல்லையோ?
ஊரை ஏற்கிற பையனுக்கு
இதுக்கு தான் ஆரம்பிச்சுட்டேன். டேய் சொல்றா, நீ உன் வாயினால சொல்லு.
கிழிஞ்ச வாயா,
என்ன வாயா?
கிழிஞ்ச வாயா. அதான் நான் ப ப ப. சரி, அதான் கால நேரம் காரியத்தை கேடு.
ஏய், இவெல்லாம் யாரு?
நம்ம எதுக்கு
தெய்வத்துக்கு சமானவா?
சமமானவன்
4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 28 ஆகமம், 32 தர்மம், 64 கலைஞ அத்தனையும் கற்ற வந்தவா. லோகிதாசன் வந்தானோ இல்லையோ, பாம்பு கடிச்சு இறந்துட்டானே. மாமிட்ட எப்படிடா சொல்றது?
வாயில தாண்டா சொல்லணும்.
இல்ல, எங்க ஊர்ல எழுதி கொடுத்து சொல்லுவா.
மாமியா கூப்பிடுமா?
கூப்பிடுவோம்டா.
ஆஹா.
சரி மாமி வாங்கோ, எங்க எங்க குழந்தை வந்துட்டானோ இல்லையோ, வாங்க வாங்க வாங்க. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. கன்னி தமிழ் கண்டதொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம்.
கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லைக்கனியாக்கு முதல் ஒரு வாசகம்.
உன் கண்ணை சொல்வதுந்தன் கண்ணல்லவா, மன்னன் கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இணை அல்லவா, மின்னல் இணை அல்லவா.
கண்கள் சொல்லும் கலையாகுமா?
கம்பன் கண்ட சீதையுந்தன் தாயல்லவா, காளிதாச சகுந்தலையன் சேயல்லவா.
கம்பன் கண்ட சீதை உங்கள் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை ஒரு சேயல்லவா.
அம்பிகாவதி அமராவதி அங்கே அமராவதி, சென்ற பெண்ணும் பாவலர்க்கு நீயே கதி, என்றும் நீயே கதி. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. மாமே
தோழமார்களே, நீங்கள் எல்லோரும் வந்து விட்டீர்களே, என் மகனை எங்கேயப்பா?
வந்து கொண்டிருக்கா மாமே. சேசு வர்றான், கிட்டு வர்றான், கோவிந்த வர்றான், வர்றா வந்துகிட்டே இருக்கா.
மக்களா உங்கள் பின்னே, மக்களா உங்கள் பின்னே, மக்களா உங்கள் பின்னே என் மைந்தனும் வரவும் காணே, எங்கனோ அழைத்து சென்ற என் மகள் எங்கேயப்பா தோழரே? எங்கே எங்கே? சுகமே உன் காசி நகர் சுந்தர வேதியாரே ஐயா. சுகமே உன் காசி நகர் சுந்தர வேதியாரே, அகம் எல்லாம் நோகுதையா, அகம் எல்லாம் நோகுதையா. அந்தனர் குல விளக்கே மகன் எங்கே, ஆசை மகன் எங்கே, அருமை மகன் எங்கே காணோம் ஐயா, ஐயா ஐயா. பசியால் களைத்து மகன் போனானே ஐயா.
மாமி பசிக்கிறேன்னு சொன்னா மாமி, நாங்கெல்லாம் கொடுத்தோம், வாங்க மறுத்துட்டா.
சரி சரி,
என்னடா பண்ண போறேன்னு கேட்டேன். ஓடுகிற நதியில 3 கை ஜலம் இருந்த சொல்லியிருக்கான்னு சொன்னான்.
கங்கையில
அப்ப நான் கூட சொன்னேன், 3 கரம் நோக்கு பத்துமோ இல்லையோ, 10 கரம் வேணாலும் அருந்துடான்னு.
சரி, சாப்பிட்டானா?
சத்தியத்துக்கு பங்கு ஓடுன்ட்டா மாமி. அப்பேற்பட்ட
வந்ததிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். பேசுற பேச்சே சரியில்லை. நீ பேசுகின்ற பேச்சும் இவர்கள் செய்கின்ற ஜாடையையும் பார்க்கின்ற நேரத்தில் கானகத்தில் ஏதோ நடக்க கூடாதது நடந்து விட்டது போல் தெரிகிறது.
மோசரே அவனுக்கு அப்படித்தான் மாமி.
உற்றவன் சொல்லுங்கள், சொல்லுங்கள், நடந்ததென்ன சொல்லுங்கள். எந்தன் உயர்குல தோழர்களே, அந்தன பாலர்களே, நடந்ததென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள். முக்கியமான விஷயப்பா, இப்படி வா. அயோத்தி நகரத்துல கொஞ்ச காலமா எனக்கு குழந்தை பாக்கியம் அந்த ஆண்டவன் கொடுக்கவில்லை. இப்படியே எனக்கு பிள்ளை இல்லாமல் போயிடுமோ, பிள்ளை இல்லா கொள்ளியா போய் சேர்ந்துடுவேனோ, இப்படியே பிள்ளை இல்லாமல் போய் சேர்ந்துடுவேனோ. போகாத கோயில் இல்ல, கும்பிடாத சாமி இல்ல, இருக்காத விரதம் இல்ல, மூழ்காத தீர்த்தங்களே இல்லப்பா. நான் கும்பிட்ட தெய்வமெல்லாம் குடியோடி போய்விடாமல் என் வயிற்றிலே 10 மாதம் கருவுருவாகி நான் சுமந்து பெற்ற வயிறுதியாய் பற்றுதல் செய்வேன். பேதை மனோ சகித்து எவ்வளவு உய்வேன். கொண்டவன் அழித்திட்ட குருமணி ஆணையர்கள் குழந்தை வரானதென்ன குறையை உரை பிரிந்து நடந்ததென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் இருக்கா. எனக்கும் வேற வழி தெரியல. உங்க காலில்
ஐயோ,
உண்மையை சொல்லு.
என்ன பாவம் செஞ்ச ஒரு ஒரு ஆலயம் நீங்களும் எங்க பாதத்துல விடுறீங்களே மாமி. மாமி உங்க குழந்தை சொல்றேன், சத்தியமா சொல்றேன் மாமி, தெய்வீக குழந்தை மாமி.
என்னப்பா எதை வச்சு சொல்ற சொல்லு.
எப்படின்னா மேலவனந்தம் போகணும், ஆளுக்கு ஒரு கதையா சொல்லிட்டு வந்தோம்.
சரி
அப்ப குழந்தை, நீ அறிவுள்ள குழந்தைடா, ஏதாச்சும் ஒரு கதை சொல்றா அப்படின்னு சொன்னேன்.
சரி,
அதற்கு அவன் என்ன கதை சொன்னான் தெரியுமா மாமி?
என்னப்பா சொன்னா?
தோழமார்களே, நேக்கு என்ன கதை தெரிய போகிறது? எங்கள் வாழ்க்கையிலே பட்ட கதையை சொல்கிறேன் கேளுங்கள் என்று சொன்ன மாமி.
சரி
தோழமார்களே, 56 தேசத்தை ஆண்டு வந்த என் தந்தையின் பெயர் ஹரிச்சந்திரன்.
சரி சொல்லுப்பா.
மதுரை என் பெற்ற புதல்வி என் மாதாவின் பெயர் சந்திரமதி.
ஆமா,
நாங்கள் 56 தேசத்தை ஆண்டு வந்தோம்.
வடுநீக்க தடியில்லாமல் என் தந்தை என்னையும் என் மாதாவையும் காலகட்ட மாநிலத்தில் விட்டு சென்றார்.
ஐயோ,
தோழமார்களே, என் தந்தையும் மந்திரி சத்தியகீர்த்தி என்ன அழகெல்லாம் சொல்லிட்டே வந்தா மாமி.
சொன்ன புள்ள எங்க?
வேற ஒரு போறோம் போறோம்.
சரி.
அவன் கதைய
ஐயோ ஐயோ, கடவுளே, தெய்வமே, கதை முடிந்து விட்டது என்று அவசகரமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்களே.
சொல்லிட்டு வந்தாங்க.
சொன்ன கதை. சரி, அடுத்து என்ன நடந்தது?
மேல வந்து போய் சேர்த்தோம்.
சரி.
காரை பிறந்த முன்னே முஸ்லிம் மாவளை தட்டுவை எல்லாம் சேகரிச்சுட்டோம். ஆனா உங்க மாமி மாமி உங்க குழந்தை ஒன்ன மறந்துட்டேன்.
ஐயோ, என்ன மறந்தானா?
உங்களை இல்ல மாமி, உங்களை மறப்பானா? பெத்தவாள தெற்ப பிள்ளை ஏன் உங்களை இல்லை.
தெற்பைத்தானே மறந்தா, என்ன மறக்கலையே. சரி சொல்லுப்பா.
அப்ப வந்து நாங்கெல்லாம் வச்சிருக்கோம், வாங்கிக்கூட அம்பின்னு
வாங்கினானா? அடுத்தவங்கிட்ட வாங்க மாட்டானப்பா.
சத்தியத்துக்கு மகிழ்ந்து வந்துட்டா.
சரி
என்னடா பண்ண போறேன்னு கேட்டேன். தோழமார்களே, இந்த ஆலமரத்தாட்டில இருங்கோ, 3.75 சேகரிச்சு வருது அப்படின்னு போனானா போட போயிட்டா.
சரி சொன்ன புள்ள. ஐயோ,
மாமி அவன் எங்கேயும் போல மாமி, மேல வரதுக்கு தெற்பப்புல போய் தான் போயிருக்கான்.
தெற்பையத்தானே போனா, நன்றாக பார்த்தாயா?
ஆமா மாமி, நான் நன்னா பார்த்தேன் மாமி.
சரி,
அதுக்கு மேல இன்னொரு முக்கியமான விஷயம் மாமி, தெற்ப கொய்ய போற இடத்துல ஒரு பெரிய சூறாவளி காத்து மாமி.
என்னப்பா சொல்ல போற? பெரிய. சரி.
அந்த சூறாவளி காத்துல இன்னும் ரெண்டு கல்லு பறந்து என் கண்ணுக்குள்ள வந்துருச்சு மாமி.
ஐயோ,
அதை தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் இந்த அவனுக்கு தான் தெரியும்.
சரி,
பெரிய புட்டு மாமி, கரையா போட்டு கரையா போட்டு கரையா போட்டு.
என்ன முட்டு? ஐயோ, என்ன சத்தம்?
அது வந்து ஒரு சத்தம், காத்து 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 காற்று.
காத்துதான்.
சூறாவளி காத்து மாமி சொல்லட்டி அடிக்குது.
ஆமா, வாயில அடிச்சிச்சு.
சரி
ஓ, காலை தூக்கி வச்சா மாமி, அந்த புட்டுல இருந்து மாமி, அந்த புட்டுல.
சரி, சொல்லுப்பா
என்னடா மாட்டு தாண்டிக்க போறதவரை கத்திட்டே இருக்க. அந்த புத்துல இருந்து மாமி
சொல்லுப்பா, என்ன சத்தம்?
காத்துதான் மாமி.
சரி,
அந்த காத்து வாயில வந்திருக்க நினைக்கிறேன். சொல்ற
வந்ததுல இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன், எதை எதையோ உளறி கொண்டிருக்கிறீங்களப்பா.
நீ ஒண்ணுமே பேசாம
மாமி எங்களை தவறு மாமி, நாங்க சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க மாமி.
சொல்லுப்பா, என்னப்பா சொல்ல போற?
தைரியமா இருங்க மாமி. மாமி, உங்க குழந்தை தெய்வீக குழந்தை, அந்த குழந்தைய மாமி பாம்பு கடிச்சு உங்க குழந்தைய
குழந்தை குழந்தையா சொல்லுப்பா. லோயிலா!
மாமி.
ஐயோ, இறந்தாயோ மகனே பாம்பாய், இறந்தாயோ மகனே பாம்பாய், என்னையும் தெருவில் விட்டு பறந்தாயோ மகனே, என்னை இந்த பூமிக்கு பாரமாய் இருக்க வைத்து ஆவி துறந்தாயோ மகனே. எனக்கு சொன்ன மனதிட உறுதி எல்லாம் மகனே மகனே மகனே. அப்பா மகனே, அப்பா மகனே பாம்பு,
அப்பா மகனே பாம்பு,
ஐயோ மகனே பாம்பு அரவம் கடித்ததோடா மகனே மகனே மகனே. லோகிதா, தங்க மகனே தங்க மகனே தங்க மகனே, உன்னை நான் கொஞ்சி கொஞ்சி நான் வளர்த்தனடா. நீ தங்க மகனா இருந்திருப்பேன்னு நான் இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன நான் செய்வன,
என்னதான் செய்வதா,
என்ன நான் செய்வனடா, எப்படி மறப்பேன,
என்னதான் செய்வதா, எப்படி மறைப்பேனா?
என்ன நான் செய்வனடா, எப்படி மறப்பேனடா. எதில் உன்னை சீராண்டா பாவியானே மகனே மகனே மகனே. நான் பெற்ற லட்சிய பூங்காவே, ஆடி அசைந்து வரும் என் அழகு பூந்தேரே, என் செல்வமே, என் கண்ணே, ஐயோ.
நாடு நகரமெல்லாம் போனாலும் என் நாயகன் என்னை விட்டு பிரிந்தாலும் நீ ஒருவன் மட்டும் என் கூட இருந்தால் அதுவே கோடான கோடி செல்வம் என்று எண்ணிக்கொண்டிருந்தேனடா. நீயும் இந்த சண்டாளியை தவிக்க விட்டு என்ன அனாதையா விட்டுட்டு போயிட்டியாப்பா. அழாதீங்கம்மா, நீங்க அழக்கூடாதும்மா. அப்பா போனா பரவாயில்லம்மா, காலமெல்லாம் உங்களை நான் வாழ வைக்கிறேம்மான்னு சொன்னேடா. நடுத்தெருவுல தத்தளிக்க விட்டுட்டியப்பா. ஆதாரம் இல்லையடா ஆறுதல் சொல்ல,
ஆதாரம் இல்லையடா ஆறுதல் சொல்லு,
ஆதாரம் இல்லையடா ஆறுதல் சொல்ல, அவதாரம் இல்லை ஐயா தத்துவம் சொல்ல,
அவதாரம் இல்லையடா தத்துவம் சொல்லு.
பரிகாரம் தேடி இனி.